வணக்கம். இப்போ நான் பார்க்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 90 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பென்சிங் பண்ணி வச்சுக்கிறத பூமிங்க. கரெக்டாக உங்களுக்கு துங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டரும், குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதை உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 அடி வருங்க. அந்த ஆள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா 25 அடிங்க. பொது தடங்குது. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஆல்ரெடி பென்சிங் பண்ணி வச்சிட்டாங்க. நம்ம பென்சிங் பண்ணுற செலவு மிச்சமாகுங்க. உங்களுக்கு இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 4.5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க, இல்லை போர் ஓட்டிக்கலாங்க. உங்களுக்கு தென்னை மரம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க இந்த பூமிங்க. அளவாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது ஏற்ற பூமிங்க. இது கரெக்டாக தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 41 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமியை பார்த்து பிடிச்சி வந்தால் மறுபடியும் விலை பேசலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. அது பக்கத்துலேயே புதுசாக ஒரு வீடு ஒன்று ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த பக்கத்துலேயே மாதிரி சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 91 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.